எல்லாருக்கும் வணக்கம். பொதுவா பெயர்ச்சி அப்படின்னாலே ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு மாறுறதுன்னு அர்த்தம். ஆனா இந்த சூரிய பெயர்ச்சிங்கிறது நம்ம வாழ்க்கையோடவே கலந்த ஒரு விஷயம். சூரியன் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறுற அந்த நேரத்தை தான் நாம மாதப்பிறப்பு அப்படின்னு சொல்றோம். இது வெறும் கேலண்டர் மாற்றம் மட்டும் கிடையாதுங்க. விண்வெளியில சூரியன் நிலையா இருந்தாலும் பூமியில் இருக்கிற நம்ம கண்ணுக்கு சூரியன் ஒவ்வொரு மாசமும் ஒவ்வொரு வீட்டுக்கு போற மாதிரி ஒரு பிம்பம் கிடைக்கும். அதத்தான் நம்ம முன்னோர்கள் அழகா கணிச்சு வச்சிருக்காங்க. இதுல ரொம்ப முக்கியமானது என்னன்னா, சூரியன் மேச ராசிக்குள்ள நுழையிற அந்த நேரம்தான். அதத்தான் நாம சித்திரை திருநாள் அப்படின்னு கொண்டாடுறோம். சூரியன் தான் உலகத்துக்கே வெளிச்சம் கொடுக்கிறார். அவர் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்துக்கு மாறும்போது அது இந்த பூமியில் இருக்கிற செடி கொடி மனுஷங்கன்னு எல்லாத்துலயும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. சொல்லப்போனா சூரிய பெயர்ச்சிங்கிறது ஒரு புது ஆரம்பம். பழசையெல்லாம் விட்டுட்டு புது உத்வேகத்தோட அடுத்த கட்டத்துக்கு போறதுக்கான ஒரு சிக்னல் இது. ஜோதிட ரீதியா பார்த்தா சூரியன் தான் ஆத்ம காரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம மனசுக்கும் தைரியத்துக்கும் அவர்தான் அதிபதி. அதனால தான் சூரியன் மாறும்போது நம்மளோட எண்ணங்களும் செயல்களும் கூட கொஞ்சம் மாறும்னு பெரியவங்க சொல்லுவாங்க. இத நாம நம்பிக்கையோட அணுகணும். இயற்கை கூட இந்த நேரத்துல தன்னை புதுப்பிச்சுக்கும். மரங்கள்ல புது இலைகள் வர்றதும் பூக்கள் பூக்கிறதும் இந்த கால மாற்றத்தால தான் நடக்குது. இந்த சூரிய பெயர்ச்சி நேரத்துல நாம பண்ற தான தர்மங்கள், வழிபாடுகள் எல்லாமே நமக்கு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்குங்கிறது நிதர்சனமான உண்மை. குறிப்பா உழவர் பெருமக்களுக்கு இது ரொம்ப முக்கியமான நேரம். அறுவடை முடிஞ்சு அடுத்த சாகுபடிக்கு தயாராகிற ஒரு உன்னதமான தருணம் இது. இன்னைக்கு இருக்கிற அவசர உலகத்துல நாம காலத்தை கவனிக்க மறந்துடுறோம். ஆனா இந்த மாதிரி பெயர்ச்சிகள் தான் நேரம் எவ்வளவு முக்கியம் அப்படின்றத நமக்கு ஞாபகப்படுத்துது. இந்த மாற்றத்தை நாம வெறும் சடங்கா பார்க்காம நம்ம வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றத்துக்கான தொடக்கமா எடுத்துக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். வர்ற இந்த சூரிய பெயர்ச்சி உங்க எல்லாருடைய வாழ்விலையும் ஒளியையும் ஆரோக்கியத்தையும் நிம்மதியையும் கொண்டு வரட்டும்னு, அந்த வகையில ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சூரிய பெயர்ச்சி என்னென்ன பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்ப்போம்.
அன்பான மகர ராசி நேயர்களே, 2026 பிப்ரவரி 13ஆம் தேதி நடக்க போற இந்த சூரிய பெயர்ச்சி உங்க ராசிக்கு ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானம் மற்றும் தனஸ்தானத்துக்குள்ள சூரியன் நுழையிற நேரம். மகர ராசிக்காரங்க எப்பவுமே உழைப்புக்கு அஞ்சாதவங்க. இந்த பெயர்ச்சி உங்க வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்களை கொண்டு வரப்போகுதுன்னு விரிவா பார்த்துடுவோம்.
மகர ராசிக்கு சூரியன் 8க்கு அதிபதி. அவர் ரெண்டாம் இடத்துக்கு வர்றதுனால இந்த பெயர்ச்சி கொஞ்சம் கலவையான பலன்களைத்தான் தரப்போகுது. ரெண்டாம் இடம்ங்கிறது உங்க பேச்சையும் பணத்தையும் குடும்பத்தையும் குறிக்கும். இங்க சூரியன் வர்றதுனால உங்க பேச்சுல கொஞ்சம் காரம் அதிகமா இருக்கும். வார்த்தையில நிதானம் ரொம்ப முக்கியம். பணப்புழக்கம் ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். ஆனா வர்ற பணத்தை விட செலவு கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி தோணும். பட்ஜெட் போட்டு செலவு பண்றது இப்போ உங்களுக்கு ரொம்ப அவசியம். குடும்பத்துல சின்ன சின்ன வாக்குவாதங்கள் வரலாம். வாய் தான் எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்லுவாங்க. அதனால தேவையில்லாத விவாதங்களை தவிர்த்துடுங்க. தொழில் ரீதியா பாத்தீங்கன்னா உங்களோட கடின உழைப்புக்கு ஏத்த பலன் மெதுவா தான் கிடைக்கும். அவசரப்பட்டு எந்த முதலீட்டையும் செஞ்சிடாதீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு மேலதிகாரிகளோட பேசும்போது கொஞ்சம் பணிவா இருக்கிறது நல்லது. நீங்க நியாயமான விஷயத்த சொன்னாலும் அது அவங்களுக்கு அதிகாரமா தெரிய வாய்ப்பு இருக்கு. கண் சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன உபாதைகள் வரலாம். கண் எரிச்சல் அல்லது பார்வை மங்கலா இருந்தா உடனே டாக்டரை பாருங்க. உடம்ப உஷ்ணமாக்கிக்காம பாத்துக்கோங்க. பூர்வீக சொத்து விஷயங்கள்ல இப்போதைக்கு எந்த முடிவும் எடுக்காதீங்க. கால நேரம் கூடி வர்ற வரைக்கும் பொறுமையா இருக்கிறது தான் புத்திசாலித்தனம். மாணவர்களுக்கு படிப்புல கொஞ்சம் மந்த நிலை வரலாம். மனசு சிதறாம இருக்க தியானம் செய்யுங்க. ஞாபக சக்தியை வளர்த்துக்க வேண்டிய காலம் இது. பெண்களுக்கு வீட்டு நிர்வாகத்துல சில சவால்கள் வரும். செலவுகளை சமாளிக்க கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டி இருக்கும். ஆனா உங்க சாமர்த்தியத்தால அதை சரி பண்ணிடுவீங்க. கடன் கொடுத்த பணம் திரும்ப வர்றதுல கொஞ்சம் தாமதம் இருக்கும். அதனால யாருக்கும் இப்போதைக்கு கைமாத்து பணம் கொடுக்காதீங்க. திருமணமாகாத மகர ராசி நேயர்களுக்கு வரம் தேடுறதுல சின்ன சின்ன தடைகள் வரலாம். ஆனா அது நல்லதுக்கு தான்னு நினைச்சுக்கோங்க. உங்களுடைய ஆளுமை திறன் இந்த மாசம் கொஞ்சம் குறையிற மாதிரி தோணலாம். ஆனா தன்னம்பிக்கைய மட்டும் விட்டுறாதீங்க. பழைய நண்பர்கள் யாராச்சும் வந்து உங்ககிட்ட உதவி கேட்பாங்க. உங்களால முடிஞ்ச உதவியே செய்யுங்க. ஆனா ஜாமீன் மட்டும் இருக்காதீங்க. வியாபாரத்துல வாடிக்கையாளர்கள் கிட்ட பேசும்போது ரொம்ப கனிவா நடந்துக்கோங்க. ஒரு சின்ன தப்பான வார்த்தை கூட உங்க வியாபாரத்தை பாதிக்கலாம். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வரிகள் அல்லது நிலுவைத் தொகைகளை உடனே கட்டிடுங்க. பெனால்டி வராம பாத்துக்கிறது நல்லது. சாப்பாட்டுல கட்டுப்பாடா இருங்க. குறிப்பா பற்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். அதனால இனிப்புகளை குறைச்சுக்கோங்க. மனசுல ஒரு விதமான பயம் வந்துட்டு போகும். பணம் பத்தலையே, குடும்பத்துல நிம்மதி இல்லையேன்னு யோசிப்பீங்க. இது ஒரு தற்காலிகமான நிலைதான். முதலீடுகள் செய்யறதுக்கு இது ஏற்ற காலம் இல்ல. இருக்கிற பணத்தை சேமிச்சு வைக்கிறது தான் இப்போதைக்கு உங்களுக்கான பெரிய லாபம். திடீர்னு ஒரு தூரத்து பயணம் அமையலாம். அதுல பண செலவு அதிகமா இருக்கும். ஆனா ஒரு மனமாற்றம் கிடைக்கும். குழந்தைகளோட படிப்பு செலவுக்காக கொஞ்சம் பணம் ஒதுக்க வேண்டி இருக்கும். அவங்க எதிர்காலத்துக்காக நீங்க செய்யற முதலீடு அது. உங்களுடைய ரகசியங்களை யார்கிட்டையும் பகிர்ந்துக்காதீங்க. நீங்க நம்புற ஒருத்தரே அதை வெளியில சொல்ல வாய்ப்பு இருக்கு.
எதிரிகள் இப்போ உங்களுக்கு நேருக்கு நேரா வராம மறைமுகமா தொல்லை கொடுக்க பாப்பாங்க. அவங்கள நீங்க உங்க மௌனத்தாலேயே தோற்கடிங்க. சொந்த வண்டி வச்சிருக்கிறவங்க சாலை விதிகளை ரொம்ப கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க. ஃபைன் கட்டுற நிலைமை வரலாம். ஆன்மீகத்துல ஈடுபாடு செலுத்துறது உங்க மன அழுத்தத்தை குறைக்கும். ஒரு 5 நிமிஷம் அமைதியா அமர்ந்து இறைவனை வேண்டிக்கோங்க. தந்தையோட உறவுல கொஞ்சம் விரிசல் வரலாம். அவரோட ஆரோக்கியத்துல கூடுதல் கவனம் செலுத்துங்க. வேலையில இருக்கிறவங்களுக்கு இடமாற்றம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது முதல்ல கஷ்டமா தெரிஞ்சாலும் பின்னாடி நன்மையில முடியும். உங்களுடைய பேச்சுல ஒரு வசீகரம் வேணும்னு நினைப்பீங்க. ஆனா அது சில நேரத்துல பிடிவாதமா மாறும். அதை தவிர்க்க பாருங்க. அடுத்தவங்க பஞ்சாயத்துக்கு போறத இப்போதைக்கு சுத்தமா நிறுத்திடுங்க. அது உங்களுக்கு தேவையில்லாத கெட்ட பேரை தேடித்தரும். முன்னோர்களோட வழிபாடு உங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பா இருக்கும். அவங்கள நினைச்சு வீட்ல விளக்கேத்துங்க. முதலீடுகள்ல ஷேர் மார்க்கெட் பக்கம் இப்போதைக்கு போகவே வேணாம். பெரிய நஷ்டம் வர வாய்ப்பு இருக்கு. உணவுல காரம் மற்றும் எண்ணெய சுத்தமா குறைச்சுக்கோங்க. வயிறு சம்பந்தப்பட்ட உபாதைகள் நீங்கும். முயற்சிகளை ஒரு மாசம் தள்ளி வைக்கிறதுல தப்பில்ல. நிதானமே இப்போதைய வெற்றி. மனைவி அல்லது கணவன் வழியில ஒரு நல்ல செய்தி வரும். அது உங்களுக்கு ஒரு நிம்மதியை கொடுக்கும். உங்களுடைய தன்னம்பிக்கை தான் உங்களை காப்பாத்த போகுது. என்னால முடியுங்கிற எண்ணத்தை மட்டும் விட்டுறாதீங்க. இந்த சூரிய பெயர்ச்சி உங்களுக்கு நிதானத்தை கத்துக் கொடுக்க போகுது. எதையும் யோசிச்சு செஞ்சா தப்பிக்கலாம். கடன் பிரச்சனைகள் கொஞ்சம் அலைக்கழிக்கும். ஆனா சரியான திட்டமிடல் இருந்தா அதை சமாளிச்சிடலாம். மன அழுத்தம் குறையறதுக்கு நல்ல இசை கேளுங்க அல்லது இயற்கை சூழ்நிலையில கொஞ்ச நேரம் நடங்க. இந்த காலம் ஒரு சோதனை காலம்தான். ஆனா மகர ராசிக்காரங்க தான் சோதனைய சாதனையா மாத்துறவங்க. கடைசியா ஒண்ணு, உங்க உழைப்பு எப்பவும் வீண் போகாது. காலம் வரும்போது பலன் தானா வந்து சேரும். பரிகாரம்: மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். சூரியன் 8ஆம் இடத்து அதிபதியா வந்து 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால நீங்க சனிக்கிழமை அன்னைக்கு ஆஞ்சநேயர் கோவிலுக்கு போய் வெற்றிலை மாலை சாத்தி வழிபடுங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையில ஒரு செம்பு பாத்திரத்துல தண்ணி எடுத்து சூரிய பகவானுக்கு அர்க்கியம் கொடுங்க. ஏழை எளியவர்களுக்கு கோதுமையால் செஞ்ச உணவை தானமா கொடுங்க. ஓம் ஆதித்யாய நமக மந்திரத்தை தினமும் 108 முறை சொல்லுங்க. தடைகள் விலகும். இதே போன்று மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.